ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு அற்புதமான திருத்தலம். அது எங்கே இருக்குன்னா கும்பகோணத்துக்கு அருகில் உள்ள திருப்புறம்பியம் அப்படின்ற ஊர் தான். இந்த கோயிலில் சிவனோட பெயர் வந்து ஸ்ரீ சாட்சிநாதேஸ்வரர் கருப்பண்ண சொல்லி அப்படின்ற பெயரோட இங்கே கோயில் கொண்டிருக்கிறாங்க. இந்த கோயிலில் வந்து என்னன்னா ஏன் இந்த பெயர் வந்தது அப்படின்னா, ஒரு செட்டிப்பெண் ஒருத்திக்காக மதுரையில் வந்து இங்கே உள்ள லிங்கமும் மடைப்பள்ளி, கிணறு, வில்வ மரம் இது எல்லாம் போய் சாட்சி சொன்னதுனால இந்த சாமிக்கு சாட்சிநாதேஸ்வரர் அப்படின்ற பெயர் வந்ததா சொல்லப்படுது. அதே போல இதோட தென்கிழக்கு பகுதியில விநாயகர் ஒருத்தர் வீற்றிருக்கார். இவரோட பெயர் வந்து ஸ்ரீ பிரளயம் காத்த விநாயகர். இது எதனால இந்த பேர் வந்துச்சுன்னா, பிரளயம் ஏற்பட்ட காலத்துல விநாயகர் ஊருக்குள்ள தண்ணி வராம காத்து மக்களை காப்பாத்துனதுனால இவருக்கு இந்த பெயர் வந்திருக்கு. அந்த டைம்ல ஸ்ரீ வர்ண பகவான் வந்து விநாயகருக்கு கடல்ல கிடைக்கக்கூடிய சிப்பி, சங்கு இதை வச்சு பூஜை பண்ணதுனால இப்போ வரைக்குமே இந்த விநாயகர் சிலையில சிப்பி, சங்கு முதலானவை காணப்படுது. அதே போல இவருக்கு இன்னொரு பெரிய விசேஷம் ஒன்று இருக்கு. என்னன்னா, இந்த விநாயகருக்கு வருஷத்துல ஒரு முறை தான் வந்து அபிஷேகம் செய்வாங்க. அதுவும் எதனால அப்படின்னா தேன்னால அபிஷேகம் பண்ணுவாங்க. இந்த தேனை வந்து குடம் குடமா அபிஷேகம் பண்ணுவாங்களாம். மற்ற எந்த பொருளிலையும் அபிஷேகம் பண்றது கிடையாது. இந்த தேனை வந்து கீழேயே விழ விடாம அந்த விநாயகர் அந்த சிலை உறிஞ்சிக்குமா. அதனால இந்த விநாயகருக்கு தேன் உறிஞ்சும் விநாயகர்னு இன்னொரு பேரும் இருக்குதாம். எவ்வளோ பெரிய விசேஷம் பாருங்களேன். இதை கண் கோடி வேணும் பார்க்கறதுக்கு. இவர் வந்து ஒரு வெண்மை கலந்த சந்தன கலர்ல இருப்பாராம். இன்னமும் அந்த சிப்பி சங்கு அவரோட உடம்பெல்லாம் காணப்படுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோயிலுக்கு இந்த சுவாமிக்கு ஸ்ரீ பிரளயம் காத்த விநாயகர்ன்றே பேரு இருக்கு. முதலாம் திருப்புறம்பியம் போர்ல ஆதித்த சோழன் வந்து வெற்றி பெற்று இந்த கோயிலுக்கு வந்து திருப்பணிலாம் செஞ்சதுனால ஆதித்தேஸ்வரம் அப்படின்ற பேரும் இந்த கோயிலுக்கு பேர் உண்டு அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோயிலை நமக்காக வீடியோ எடுத்து கொடுத்த நண்பருக்கு நன்றி. இந்த வீடியோவை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி நிறைய கோயில் நம்ம பார்க்க இருக்கோம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.